ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு என்ன கற்றுக்கொள்ள போவதுன்னு பார்த்தீங்கன்னா, படங்களை கூர்ந்து கவனிங்க. பிறகு வாக்கியத்திற்கு பொருத்தமான சொல்ல நம்ம நிரப்பலாம். இப்போ ரெடியாக இருக்கீங்களா? படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து ரெண்டு சொற்கள் நான் கொடுத்துருக்குறேன். இதில் வந்து ஒரு சொல் மட்டும் சரியான சொல். அது என்னன்னு பார்க்கலாம். பறந்து, நடந்து. படத்தை கூர்மையாக கவனிச்சிங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு பறவை. பறவை வந்து நடந்து செல்கிறதா அல்லது பறந்து செல்கிறதா? இப்போ நம்ம வாக்கியத்திற்கு பொருத்தமான சொற்களை நம்ம நிரப்பலாம். கிளி பறந்து செல்கிறது. பறந்து என்பது சரியான விடை. இப்போ நம்ம பறந்து அப்படிங்கிறது எழுதலாமா? கிளி பறந்து செல்கிறது. அடுத்து படத்தை பாருங்க. படத்துக்கு பக்கத்திலேயே இரண்டு சொற்கள் நான் கொடுத்துருக்கிறேன். ஊர்ந்து, நகர்ந்து. படத்தில் என்ன இருக்கு? பாம்பு. பாம்பு ஊர்ந்து செல்லுமா நகர்ந்து செல்லுமா? இப்போ சரியா சொல்லுங்க. இப்போ நான் கொடுத்திருக்கிறது ஊர்ந்து, நகர்ந்து. பாம்பு ஊர்ந்து செல்கிறது. ஊர்ந்து என்பது சரியான விடை. இப்போ நம்ம எழுதலாமா? பாம்பு ஊர்ந்து செல்கிறது. அடுத்து படத்தை பாருங்க. படத்தில் என்ன இருக்கு? படத்தில் மீன் இருக்கு. அதாவது மீன் தொட்டிக்குள்ள மீன் இருக்கு. இரண்டு சொற்கள் கொடுத்திருக்கிறேன். ஒன்று நீந்தி, இரண்டாவது சொல் மிதந்து. மீன் நீந்தி செல்கிறது. நீந்தி என்பது சரியான விடை. இப்போ நம்ம எழுதலாமா? மீன் நீந்தி செல்கிறது. அடுத்து படத்தை பாருங்க. படத்தை நல்லா கூர்மையாக கவனிங்க. இரண்டு சொற்கள் இருக்கு. குதித்து, பறந்து. படத்தை கூர்மையாக கவனிச்சிட்டிங்களா? படத்தில் என்ன இருக்கு? தவளை. தவளை குதித்து செல்லுமா பறந்து செல்லுமா? இப்போ கண்டுபிடிக்கலாமா? சரியான விடை எழுதலாமா? தவளை குதித்து செல்கிறது. குதித்து என்பது சரியான விடை. இப்போ எழுதலாமா? தவளை குதித்து செல்கிறது. அடுத்து படத்தை பாருங்க. படத்தை நல்லா கூர்மையாக கவனிச்சு பாருங்க. இப்போ கவனிச்சிட்டிங்களா? இரண்டு சொற்கள் அமர்ந்து, நின்று. இப்போ நீங்கள் படத்தை கூர்மையாக கவனிச்சிட்டீங்க. பறவை நின்று கொண்டு இருக்கிறதா அமர்ந்து கொண்டு இருக்கிறதா? பறவை அமர்ந்து கொண்டு இருக்கிறது. சரியான விடை பறவை அமர்ந்து கொண்டு இருக்கிறது.
அடுத்து படத்தை பாருங்க. படத்துக்கு பக்கத்தில் இரண்டு சொற்கள் இருக்குது. என்ன சொற்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓடி, நடந்து. படத்தில் என்ன இருக்குது? குதிரை. இப்போ குதிரை வந்து நம்ம எப்படி செல்லுதுன்னு பார்க்கலாம். ஓடியா இல்லை நடந்தா? நடந்து கொண்டு இருக்கிறது. நடந்து என்பது சரியான விடை. இப்போ நம்ம எழுதலாமா? குதிரை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து படத்தை பாருங்க. படத்தை நல்லா கூர்மையாக கவனிங்க. படத்தில் என்ன இருக்கு? யானை. யானைக்கு பக்கத்தில் இரண்டு சொற்கள் இருக்கு. அது என்ன? நடந்து, ஊர்ந்து. படத்தை நீங்கள் கூர்மையாக கவனிச்சிட்டீங்க. யானை ஊர்ந்து செல்லுமா நடந்து செல்லுமா? யானை நடந்து செல்கிறது. நடந்து என்பது சரியான விடை. இப்போ நம்ம எடுத்து எழுதலாம். யானை நடந்து செல்கிறது. அடுத்து படத்தை பாருங்க. படத்தில் என்ன இருக்கு? குரங்கு. குரங்கு எப்போவுமே நல்லா சேட்டை பண்ணும். இப்போ படத்தை பாருங்க. படத்துக்கு பக்கத்தில் இரண்டு சொற்கள் இருக்கு. அது என்னன்னா தாவி, பறந்து. குரங்கு தாவி செல்லுமா பறந்து செல்லுமா? குரங்கு தாவி செல்கிறது. குரங்கு பறந்து செல்லாது, குரங்கு தாவி செல்கிறது. தாவி என்பது சரியான விடை. இப்போ நம்ம எழுதலாமா? குரங்கு தாவி செல்கிறது. குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.